அங்கீகாரம் பெற்று இன்று அசைக்க முடியாத ஆலமரமாய் ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற அலுவலக உதவியாளர் சங்கத்தை அன்புடன் வணங்கி துவங்குகிறேன். மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய புதுக்கோட்டையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தினுடைய தலைவர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாநில தலைவர் அருமை சகோதரர் ஐயா மதுரம் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைத்திருக்கிற நமது சங்கத்தினுடைய வழிகாட்டியும் கலங்கரை விளக்கமும் இப்படியெல்லாம் ஒவ்வொரு கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையுடன் சிந்தனையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை தலைவர், அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் கணேசனார் அவர்களே, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கிராம ஊராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள் அருமை சகோதரர் பாலு அவர்களே, மூர்த்தி அவர்களே மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் முனியப்பன் அவர்களே, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தினுடைய மாநில நிர்வாகி அருமை சகோதரர் சங்கர் அவர்களே மற்றும் இணைப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, தாய் சங்கத்தினுடைய அதாவது தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற மாநில செயற்குழு உறுப்பினர்களே, பல்வேறு மாநில நிர்வாகிகளே, பல்வேறு பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாநில இலக்கிய சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சென்ற மாதம் ஓய்வு பெற்றிருக்கிறேன் என்று நினைத்து பார்க்கிறேன். திருவாரூர் மாவட்டத்திலே மூலையிலே ஒரு குக்கிராமத்தில் கிடந்ததான். நான் வசதி வாய்ப்பு அல்ல என்னிடம். ஆனால் எங்கேயோ கிடந்த என்னை எடுத்து கண்டெடுத்து எனக்கு என்னை அதாவது அழகுபடுத்தி முறைப்படுத்தி இன்றைக்கு இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் சங்க சார்பாக பேச வைத்த சிற்பி மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அகில இந்திய தலைவர் கணேசனார் அவர்களை சாரும் என்பதை நன்றிக்கடனோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எதற்கு நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எனக்கும் அகில இந்திய தலைவருக்கும் ஏதோ சொந்தமோ பந்தமோ இல்லை. எனக்கும் அகில இந்திய தலைவர் இந்த அமைப்பினுடைய அப்போது மாநில தலைவராக இருந்தவர், அகில இந்திய தலைவராக இருந்தவர் ஐயா கணேசனார் அவர்கள். வேறு எந்த விதத்திலும் வியாபாரத்திலோ மற்ற மற்ற தொடர்பு நெருக்கம் இல்லை. காரணம், நான் கொஞ்சம் எழுத தெரிந்தாலும் பேச தெரிந்தாலும் ஏதோ சில தொடர்புகள் இருந்தாலும் கூட அவர் அதை கண்டுபிடித்து இப்படிப்பட்ட ஊழியர்கள் நமது சங்கத்திற்கு பயன்பட வேண்டும், அதன் மூலமாக அந்த கோரிக்கை வென்றெடுப்பதற்காக அவருடைய தொடர்பு பயன்படும் இந்த அமைப்பிற்கு, சங்கத்திற்கு, அதன் மூலமாக அந்த கோரிக்கை வென்றெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று தொலைநோக்கு சிந்தனையுடன் அவர்கள் அன்றைக்கு என்னை ஒரு களிமண்ணாக கடந்த நான் என்னை கண்டெடுக்கப்படாவிட்டால் இன்றைக்கு நான் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட மாட்டேன். எனக்கே தெரியாது, தொலைபேசியிலே பேசுவார்கள். டேவிட் சத்யநாதன் உங்களுடைய பதிவை பார்த்தேன், சிறப்பாக அமைந்தது, இந்த பேச்சு உங்களுக்கு தெளிவாக சிறப்பாக வாழ்த்துக்கள் என்று சொல்வார்கள். அத்தனையும் எனக்கு கிடைத்த பெருமை அல்ல, இந்த அமைப்பிற்கு கிடைத்த பெருமை. இது சாதாரண அமைப்பு அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது சுதந்திரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு பெற்ற அமைப்பு. நமது முன்னோர்கள் எப்படி தொடர்பு இருந்திருந்தால், தியாகம் செய்திருந்தால், இன்றைக்கே நம் அலுவலகத்தில் சென்று ஒரு விண்ணப்பத்தை சாருக்கு எப்படி எழுதுவது, யாரை சந்திப்பது என்று திணறுகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சிலே நமது முன்னோர்கள் எந்த அளவுக்கு ஆங்கிலேயர் இருக்கிற போது நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்காத அந்த ஆங்கிலேயர்கள் இரண்டு ஆண்டுக்கு முன்பு நம்மளுடைய முன்னோர்கள் சிந்திக்கிறேன், எப்படி அவர்கள் தொடர்ந்து அவர் ஆங்கிலேயரிடம் சென்று ஒரு அங்கீகாரத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த அமைப்பு இன்று புதுக்கோட்டையிலே பெருமையோடு சொல்கிறேன், இது ஒரு கற்கோட்டை. எவராலும் எதுவும் செய்ய முடியாத அமைப்பு, கட்டமைப்பு, மிகப்பெரிய அமைப்பு, ஒரு அரசியல் அமைப்பை விட மிகப்பெரிய அமைப்பு. எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஆனால் வந்த பிறகு இணைப்பு சங்கமாக இருந்தாலும் இந்த அமைப்பு வந்த பிறகு இந்த வரலாறை தெரிந்து கொண்டேன். ஐயா மாநில தலைவர் துளசிங்கனார் அவர்கள் எல்லாம் எவ்வளவு தியாகம் செய்தார்கள். தன்னுடைய குடும்பத்தை மறந்து, தன்னுடைய மனைவியை மறந்து, தன் குழந்தையை மறந்து, பிள்ளைகளை மறந்து இந்த சங்கத்திற்காக, குறிப்பாக அடிமட்டத்தில் இருக்கிற ஊழியர்களுக்காக போராடியவருடைய விளைவுதான் இந்த கட்டமைப்பு இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காரணம் அல்ல. அலுவலக உதவியாளர் சங்கம் நான் பெருமையோடு நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த என்னை ஒரு களிமண்ணாக இருந்த என்னை, ஒரு மரக்கட்டாக இருந்த என்னை சிற்பியாக என்னை செதுக்கி உருவாக்கி, என்னுடைய இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி கடனுடன் திரும்பி பார்க்கிறேன், நன்றியுடன். எத்தனை எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை எத்தனை உண்ணாவிரதங்கள், எத்தனை மாநாடுகள், அத்தனை மாநாடுகளிலும் உங்களுடன் ஆதரவுடன் அவர்கள் பேச வைத்து, அதோடு மட்டுமல்ல என்ன அழகு பார்த்தார்கள், பேச வைத்து அழகு பார்த்த தலைவர் தான் அகில இந்திய தலைவர்கள். அப்படியேப்பட்ட சூழ்நிலையிலே என்னுடைய இன்ப துன்ப நிகழ்வுகள், குறிப்பாக என் வாழ்க்கையிலே முன்னாடி இன்பத்துக்கு இன்பத்தை விடுங்கள். என்னுடைய துணை, என்னுடைய மகன் அவர்கள் திருவாரூரிலே மருத்துவமனையிலே உடல்நிலை சரியில்லாத இந்த நேரத்தில் உடனே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எனக்கு உதவி செய்து எனக்கு ஆறுதல் சொன்ன தலைவர். தலைவர் மட்டுமல்ல, அந்த இயக்கம், அந்த மாவட்ட சங்கம், அனைத்து அமைப்புகளும் அப்படியேப்பட்ட ஆளுமை மிக்க ஐயா மாநில பொதுச் செயலாளர் இருந்த ஐயா சண்முக போன்றவர்கள் எல்லாம் ஆளுமை மிக்கவர்களோடு நான்கு முறை நான் மாநில இலக்கிய தேர்வு செய்யப்பட்டு உங்கள் ஆதரவுடன் பயணித்திருக்கிறேன். ஆகவே இதற்கெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், கர்வத்துடன் தலைக்கணத்துடன் சொல்கிறேன் என்று சொல்ல நினைக்க வேண்டாம். நான் அடிமட்டத்திலே ஒரு குக்கிராமத்திலே ஒரு வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறவன். நானே ஒரு மாநில இலக்கிய செயலாளர் வளம் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னை விட நீங்கள் எல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒருத்தருக்கு பேச்சாற்றல் இருக்கலாம், ஒருத்தருக்கு எழுத்தாற்றல் இருக்கலாம், ஒருத்தருக்கு நிர்வாக திறமை இருக்கலாம், ஓரளவிற்கு சிலருக்கு பொருளாதாரம் இருக்கலாம். ஆனால் எது இருக்கிறதோ எந்த மனிதனுக்கும் எந்த திறமையும் இல்லை என்று நான் நிச்சயமா கூற மாட்டேன். ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் மற்றவர்களுக்காக பயன்பட வேண்டும், இந்த அமைப்புக்காக பயன்பட வேண்டும். அப்போதுதான் நாம் மனிதனாக பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும். ஆகவே நானே என்னோட நெருக்கிய நெருக்கமான நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு, பணியாளர்களுக்கு தெரியும் எவ்வளவு சிரமப்படுகிறேன் என்று சொல்கிறேன் படுகிறேன் என்று. ஆனால் இப்படிப்பட்டவனை இன்றைக்கு இந்த அமைப்பு பல்வேறு மாநாடுகளில் இருவர் கோட்டங்களில் என்னை அழைத்து இங்கே ஒரு மூலையிலே உட்கார்ந்திருப்பேன். டேவிட் சத்யநாதன் இங்கே பேசுங்கள் என்று சொன்னது எனக்கு ரொம்ப பெருமை. என்னுடைய உயரத்திற்கும் என்னை எடைக்கும் என்னுடைய எடைக்கும் அதிகமானது என்று கருதுகிறேன். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சங்கத்திற்கும் இப்போது அதாவது அகில இந்திய தலைவர், வரும் மாநில தலைவர், மறுபடியும் ஐயா வெங்கடேசன் அவர்கள், மரியாதைக்குரிய இப்போது நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் மனோ அவர்கள், இப்படிப்பட்ட தலைவர்களோடு நான் பயணித்தது நிச்சயமா அது ஒரு இனிமையான காலம். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இந்த நன்றியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த உயிர் என் உடலுக்கு பிரியும் வரை, இந்த உடல் கல்லறைக்கு செல்லும் வரை நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த சங்கத்தை பற்றி என்னால் முடிந்த எழுதி கொண்டு.